ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ பாயாசம் செய்ய போகிறேன். திடீர் பாயாசம் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அப்போ நேரடியாகவே செய்முறைக்குள்ளே போவோம். இப்போ நான் கொதித்த சுடுதண்ணி வச்சிருக்கிறேன். இதை சுடா வச்சு வச்சிருக்கிறேன். இப்போ இதுக்குள்ளே போட போகிறேன். அடுப்பையும் போடுவோம். தண்ணியை விட்டுட்டு கொதித்த தண்ணி தான். இதுக்கு நான் பயறு வச்சிருக்கிறேன். கொஞ்சம் பயறு கழுவி ஊற வச்சு வச்சிருக்கிறேன். அதையும் போட போகிறேன். கையோட இதையும் போட போகிறேன். ஏண்டா இது கொதித்த சுடு தண்ணி தானே. அப்போ ஓகே, நான் இதையும் சவ்வரிசியும் போட போகிறேன். இது ஒன்றும் வறுக்கையில் வறுக்காமல் இப்படியும் போடலாம். டக்குன்னு செய்கிற பாயாசம். அப்போ அதால் இப்படியே போட்டு செய்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி கொண்டுருங்க, கட்டி விடாமல். போட்டாச்சு. இப்போ அவிஞ்சு வரட்டும். கண்ணாடி மாதிரி வரணும். இது நல்ல குட்டி குட்டி சேமியா. இந்த சவ்வரிசி சரியான குட்டி. இது பாருங்க, சரியான குட்டி. அடிக்கடி கிளறி விடுங்கோ, இல்லாட்டி அடி பிடிச்சிடும். பாருங்கோ, குட்டி இது. இது பஸ்கொட்டை வறுத்து போடணும் வச்சிருக்கிறேன். மற்ற பால் பெட்டி, சீனி, ப்ரௌன் சீனி தான் போட போகிறேன். சொட்டு உப்பு, ஏலக்காய் தூள், இவ்வளோ தான் இதுக்குள்ளே போடுறது. இது அவிஞ்சு வரட்டும், பிறகு பார்ப்பேன். பாருங்கோ, கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்துட்டுது. இன்னும் கொஞ்சம் அவிய கிடக்குது. ஆனால் இப்போவே பாலை விட்டுடணும். அப்புறம் நல்லா அவிஞ்ச பிறகு பால் விட்டால் அப்புறம் எல்லாம் கரைஞ்சி வந்துடும். இப்போ கொஞ்சம் இருக்குது இன்னும் அவிய. இந்த டைமில் பாலை விடுவோம். ஓயாமல் கிளறிக்கொண்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிடும்.
சேமியாவும் எடுத்து வச்சிருக்கிறேன். முதல் காட்ட மறந்துட்டேன். இது வறுத்த சேமியா. பால் கொதி விட்டா பால் கொதிச்சு வரட்டும். அப்போ சேமியாவை போடுவோம். பால் விட்டு நல்லா சூடாகி வந்துட்டுது. இப்போ நாங்கள் கொஞ்சம் சவ்வரிசியை போடுவோம். இது வந்து வறுத்த சவ்வரிசி, சாரி சேமியா. அவிஞ்சு வரட்டும். பிறகு சவ்வரிசி சேமியா எல்லாம் வடிவ அவிஞ்சிட்டுது. நான் இப்போ சீனி போட போகிறேன். சீனி உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்கோ. சீனியை பார்த்து போடலாம். திம்பால் கூட இதுக்கு அடித்து விடலாம், நல்லா இருக்கும். கொஞ்சம் உப்பு போடுவேன். பாருங்கோ, சீனி கரைஞ்சு கொண்டு வருது. உங்களுக்கு எப்படி இனிப்புன்றது உங்களுக்கு தான் தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க.
நம்ம கஸ்கொட்டை வறுத்து இதுக்குள்ள 3 ஏலக்காயும் போட்டு வறுத்தேன். அதை அப்படியே கொட்ட போகிறேன். மற்ற இந்த இது பவுடர் ஏலக்காய் இதுவும் சொட்டி இதுக்குள்ள போட்டு வறுத்தேன். அந்த லைட்டாக வறுத்தா நல்ல வாசம் வரும். நான் இதையும் போட போகிறேன். கொஞ்சம் தண்ணி விட போகிறேன். கொஞ்சம் கூட தடிப்பாக இருக்குது. அப்புறம் இறுக ஆற அப்புறம் ஆக இறுகி வந்துடும். அதால் கொஞ்சம் லூஸாக இருக்கணும். தான் ஆறி வர பதம் சரியாக இருக்கும் பதம். இப்போ இதுக்கு போட வேண்டியதெல்லாம் போட்டாச்சு. பாருங்கோ, நான் அடுப்பு நிப்பாட்டிட்டேன். பாருங்கோ பாயாசம் எப்படி வந்திருக்கண்டு.
இந்த அரை கப்பு நான் சவரிசி போட்டேன். நான் அதே அளவு அரை கப்பு சீனி அவ்வளவும் போட்டேன் நான் இதுக்கு. எனக்கு இந்த இனிப்பு காணும் போல இருந்தது. உங்களுக்கு நீங்கள் பார்த்து நீங்கள் செய்யலாம். காணாட்டி அப்புறம் போட்டு கூட இனிப்பு விட வேண்டாம், நீங்கள் போடலாம். இது நல்ல டேஸ்ட்டாக வந்திருக்குது, சூப்பராக வந்திருக்கு. இப்படி திடீரெண்டு நான் சொல்ல செய்யணுமெண்டா டக்காண்டு இப்படி சுடுதண்ணியாக வச்சுட்டு இப்படி அவிய போட்டுட்டு பாலையும் விட்டு கஸ்கொட்டையும் போட்டு ஏலக்காயும் போட்டுட்டிங்களா ஓகே, உங்களுக்கு சுவையான பாயாசம் ரெடி ஆகிடும். இப்போ நாங்கள் வறுத்து அப்படியெல்லாம் மினைக்கட தேவையில்லை, இப்படியும் செய்யலாம். வறுத்து தான் செய்யணுமெண்டு இல்லை, வறுக்காமலும் செய்யலாம். நல்லா வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கருத்துக்களையும் எழுதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்துங்க. எங்களுக்கு அது சப்போர்ட்டாக அமையும். நன்றி, வணக்கம்.